ரஷ்யாவின் கம்சாட்சான் தீபகத்திற்கு அருகே கடலுக்கடியில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான மிக வலுவான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதுடன் பல நாடுகளில் சுனாமி எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் பெட்ரோ பாவ்லாக்ஸ் கம்சாட்சி நகரத்திலிருந்து கிழக்கு தெற்கே சுமார் எழுபத்தெட்டு மைல்கள் தொலைவில் பன்னிரண்டு மைல் ஆழத்தில் உருவானது. இந்த நிலநடுக்கத்தை அடுத்து ஹவாய் தீவுகள் மற்றும் அமெரிக்காவின் மேற்கு கரையோரங்களில் உள்ள அலாஸ்கா, வாஷிங்டன், ஓரிகன், கலிபோர்னியா போன்ற மாநிலங்களுக்கும் சுனாமி எச்சரிக்கைகள் மற்றும் கவனிப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. நிலநடுக்கத்துக்கு பிந்தைய அதிர்வுகள் ஐந்து தசம் இரண்டு முதல் ஆறு தசம் ஒன்பது ரிக்டர் அளவுகளில் பல இடங்களில் பதிவாகியுள்ளன. ஹவாய் தீவுகளில் அனைத்து கரையோரங்களுக்கும் தாக்கத்திற்கு உள்ளாகும் வாய்ப்பு இருப்பதால் மக்கள் உயர்நில பரப்புகளுக்கு உடனடியாக இடம்பெயர வேண்டும் என அரசு அறிவித்துள்ளது. ஜப்பானின் கடலோரங்களில் பத்து அடி உயரமுள்ள அலைகள் எழும் அபாயம் இருப்பதால் சில பகுதிகளில் மக்களுக்கு அவசர இடம்பெயர்வு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் San Francisco, Monterey, Los Angeles, La Jolla ஆகிய நகரங்களில் கடலோரங்களில் ஆழமான நீரோட்டங்கள் மற்றும் அபாயகரமான அலைகள் உருவாகும் அபாயம் இருப்பதாக வானிலை நிலையங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. ரஷ்யாவின் கம்சாட்கா பகுதியில் பதிமூன்று அடி உயரமுள்ள சுனாமி அலைகள் தாக்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.